Hello foodies, வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் முருங்கைக்காய் தொக்கு எப்படி பண்ணுறது தாங்க பார்க்க போகிறோம். இது சுட சுட சாதத்து கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி தயிர் சாதத்துக்கு ஒரு பக்காவான காம்பினேஷனுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவு கடுகு, அரை டீஸ்பூன் அளவு சீரகம், அரை டீஸ்பூன் அளவு உளுந்து சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கலாம். அது கூடவே 3 மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறமா அதில் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறம் இதில் 3 மீடியம் சைஸ் தக்காளியை இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி பேஸ்ட் சேர்த்ததுக்கப்புறமா அதில் இருக்க தண்ணியில் நல்லா சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா வதக்கினதுக்கப்புறம் இதில் நம்ம மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். அதுக்கு 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் அளவு காஷ்மீரி மிளகுத்தூள், 1 டீஸ்பூன் அளவு குழம்பு மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் அளவு தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்த மசாலாக்களோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கி எடுத்துடலாம். இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் ஒரு 1.5 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்து இதில் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க 3 முருங்காயை சேர்த்துடலாம். முருங்காய் சேர்த்ததுக்கப்புறம் இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து இது எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கப்புறம் இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்க்கறதுனால முருங்காய் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வேகும், அதுக்காக தான் தயிர் சேர்க்குறோம். உங்களுக்கு வேணான்னா இதை ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே மூடி போட்டு நல்லா குக் பண்ண வச்சுருங்க. 15 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்மளுடைய முருங்கைக்காய் கிரேவி ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிருக்கும். இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லிகள் தூவி விட்டு இதை நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்மளுடைய கிரேவி ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிருக்கு. இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட வேல்யூபிளான கமெண்ட்ஸை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்புறம் Broken Bowl சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.